பெண்ணுக்கு திருமணம் என்பது அவசியமா எனும் ஒரு விவாத பொருளாக நாம் எடுத்துக்கொள்வோமானால், காலங்காலமாக திருமணம் என்பது அதற்கான சொலவடைகள் நாம் சிறு வயதிலிருந்தே கேள்விப்பட்டிருப்போம். திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர், திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது, ஆயிரம் பொய் சொல்லி ஒரு திருமணம் செய்யலாம் என்பது போன்ற பதங்களை நாம் காலம் காலமாக கேள்விப்பட்டு கொண்டிருக்கின்றோம். கணவனே கண்கண்ட தெய்வம், மனைவியே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு சொல்றதில்லை யாரும். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், கல்லானாலும் மனைவி, புல்லானாலும் மனைவி அப்படின்லாம் சொல்றதில்லை. அப்போ கணவன் அப்படிதான் சொல்லப்படுது. அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இது ஒரு ஆண்மைய சமூகம், ஆணாதிக்க சமூகம். ஆணை மையமாக கொண்டே இதை இதை போன்ற கற் கற்பிதங்கள், சொலவடைகள் நமக்கு காலம் காலமாக கற்பிக்கப்படுகின்றது. அப்போ இந்த திருமணம் அப்படிங்கிற முறையே ஆணின் சௌகரியத்திற்காகவும் ஆணின் தேவைக்காகவும் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது இந்த திருமணம் அப்படிங்கிற அமைப்பு. இதை ஒன்று ஒன்றா நம்ம எடுத்துக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா, வீட்டு வேலைகள் அப்படின்னு எடுத்துக்குவோம். வீட்டு வேலைகள் அப்படிங்கிறது எப்பொழுதுமே அது பெண்களுக்கானது. ஆண்கள் அந்த பக்கமே எட்டி பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து சாப்பிட்றது மட்டும்தான் அவங்களுடைய வேலையாக இருக்கும். அப்போ அவங்க பார்த்தீங்கன்னா வீட்டு வேலைகளில் அவங்களுக்கு எந்த மரியாதையும் கிடையாது. அவங்களுக்கு ஊதியமோ மரியாதையோ அங்கீகாரமோ எதுவுமே பெண்களுக்கு இதுவரைக்கும் கொடுக்கப்படுறதில்ல. வீட்டு வேலைகள் பெண்களுக்கானது. அவங்க தொடர்ந்து அதை செய்யணும் அப்படின்னா அவங்கள என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லத்தரசி, மனையாள், இல்லாள் அப்படிலாம் சொல்கிறாங்க. அதை கேட்டு நாம் மன மகிழ்ச்சி அடைந்து தொடர்ந்து எந்த கேள்வியும் கேட்காம வீட்டு வேலைகளை செய்து கொண்டே இருப்பதற்காக ஆண்களால் சொல்லப்பட்ட சொலவடைகள். அடுத்ததாக குழந்தை வளர்ப்பு, பிள்ளை வளர்ப்பு அப்படிங்கிறது எப்போவுமே பெண்களுக்கானது. அதுக்கு ஒரு பாடல் கூட, சினிமா பாடல் இருக்கும். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே. இது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த குழந்தை வந்து என்ன ஆனாலும் தாய் தான் பொறுப்பு, தந்தைக்கு எந்தவித பொறுப்பும் இல்லை அப்படின்னு அந்த பாடல் நமக்கு சொல்லுது. அதுபோல் மறுமணத்துக்கும் அப்படி. மறுமணத்தில் கூட நீங்கள் ஒரு திரைப்பட பாடல் ரொம்ப நம்ம எல்லாருமே நல்லா ரசித்து கேட்டிருப்போம். ஜேசுதாஸ் அவர்களுடைய பாடல் வந்து என்னென்னா, மூணு முடிச்சு வெகுமானம், ஆறு முடிச்சு அவமானம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா மூணு முடிச்சுங்கிறது அது பெரிய ஒரு மதிப்பு மிக்கதாகவும், அதாவது திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப மதிப்பு மிக்கது, மறுமணம் அப்படிங்கிறது அவமானகரமானது அப்படின்னு அந்த பாடல் நமக்கு உணர்த்துது. அப்படி எல்லாமே இப்போ நம்ம பார்க்குறோம் அப்படின்னு எல்லாமே ஆண்களாலவே எழுதப்பட்டது, ஆண்களாகவே சொல்லப்பட்டு பெண்களாலும் ஏற்கப்பட்ட ஒரு விஷயமா திருமணம் மாறி போயிருக்கு.
அதுபோல் பாலியல் உறவு அப்படின்னு எடுத்துட்டோம்னா, சமீபத்தில் எழுத்தாளர் லதா அப்படிங்கிறவங்க கழிவறை இருக்கை அப்படின்னு ஒரு நூல் ஒன்று எழுதியிருப்பாங்க. நீங்கள் எல்லாரும் அவசியம் படிக்கணும், ஆண்கள் கண்டிப்பாக படிக்கணும் அந்த நூலை. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க கழிவறை இருக்கை, டாய்லெட் ஷீட் அப்படின்னு எதை சொல்கிறாங்க அப்படின்னா, ஆண்கள் தங்களுடைய பாலியல் உணர்வு எழும்பொழுது அந்த பாலியல் உந்துதலால் ஏற்படக்கூடிய விந்துவை வெளியேற்றும் ஒரு டாய்லெட் ஷீட்டாக பெண்ணுடைய யோனியை பயன்படுத்துகிறான் அப்படின்னு அப்பட்டமாக அவங்க சொல்கிறாங்க. கண்டிப்பாக அனைவரும் இதுவரைக்கும் படிக்கலன்னா இனிமேல் அந்த நூலை வாங்கி படிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து இதுலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பெண்ணுடைய விருப்பத்தை ஆண் கேட்குறதே இல்லை, எந்த விஷயத்துலையும் கேட்கறதில்ல, பாலியல் தேவைக்காகவே பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது போல் மறுமணம் எதை எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா, பெண் வந்து ஒரு குற்றமாகவே என்ன செய்தாலும், பெண் வந்து திருமணத்தை மறுத்தாலும் அவள் தவறானவள், திருமணம் செய்யாவிட்டால் அவள் முதிர்கண்ணி, குழந்தை பெறாவிட்டால் மலடி வரடி, இப்படி எல்லாத்துக்கும் ஒரு கற்பித ஒரு சொல் வந்து எங்கிருந்து தான் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. நான் ஆண்களை எல்லாம் குற்றவாளி கூண்டில் நிறுத்த விரும்பவில்லை. அது வந்து அப்படியே ஏற்கப்பட்டு விட்டது. ஆனால் இன்னைக்கு அதை ஏற்றுக்க பெண்கள் தயாராக இல்லை அப்படிங்கிறத இப்போ சமீபத்தில் நிறைய விவாகரத்துக்கள் வந்துக்கிட்டே இருக்கு. பெண்கள் தான் கோர்ட்டுக்கு போகிறாங்க, ஆண்கள்லாம் மறுக்கிறாங்க, நாங்கள் விவாகரத்து கொடுக்க முடியாதுங்கிறாங்க, பெண்கள்லாம் கேட்குறாங்க. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், விவாகரத்து பெற்ற பெண்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்காங்களாம், விவாகரத்து பெற்ற ஆண்களெல்லாம் ரொம்ப துக்கமாக இருக்காங்க. அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம், பிள்ளைகள் அவங்களோட போயிடறாங்க, தாயோட போகிறாங்க, தந்தையை கைவிடப்படுறார். தந்தை வந்து மனைவியாலும் கைவிடப்படுகிறார், பிள்ளைகளாலும் கைவிடப்படுகிறார் என்பது ஒரு மேலும் துயரமான செய்தி. ஆகவே இந்த ஆண்கள் தங்களுடைய ஆண் அப்படிங்கிற ஒரு மமதையிலிருந்து தங்களை விடுவித்து கொண்டு பெண்ணும் தன்னை போல் ஒரு மனித இனம்தான் அப்படிங்கிறத புரிந்துக்கிட்டு அவங்களுடைய உணர்வை மதித்து சில விஷயங்களை மாற்றிக்கொள்ளும் பொழுது, அதாவது பிள்ளை வளர்ப்பு, வீட்டு வேலைகள் எல்லாவற்றிலும் பகிர்ந்து செயல்படும் பொழுது இந்த திருமண முறை உண்மையில் மகிழ்ச்சியானது. ஏன்னா இந்த நாகரீக சமூகத்தில் திருமணம் போல் ஒரு உயர்ந்த ஒரு அமைப்பு எதுவும் கிடையாது. எதற்காக நான் அதை சொல்கிறேன் அப்படின்னா, திருமணம் உண்மையிலே எதற்காக திருமண முறை வந்தது அப்படின்னா, ஆணும் பெண்ணும் இணைந்து இயைந்து இன்பமாக வாழ்ந்து தங்களுடைய வாரிசை பெற்றெடுத்து அந்த வாரிசை இந்த சமூகத்திற்கு பயனுள்ள பயனுள்ளதாக மாற்றி அமைப்பது தான் அவர்களுடைய அதனுடைய நோக்கம். ஆனால் இன்று வந்து ஆணுக்கான ஒரு விஷயமாக அது இருக்கு, அதை வந்து மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிறது. அது போல திருமண வயது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆண் எப்பவுமே பெண்ணை விட மூத்தவராக இருப்பார். ஏன் அப்படின்னா அப்போதான் அவர் வாழ்நாள் முழுவதும் பெண்ணை வேலை வாங்கிக்கிட்டே மகிழ்ச்சியாகவும் சுகபோகமாகவும் அவர் இருக்கலாங்கிறத கான்செப்ட். இந்த முறை மாற்றி அமைக்கப்பட வேண்டும். நீங்க பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு அண்டை பக்கத்துல இருக்கக்கூடிய பாட்டிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கணவன் இல்லாதவர்களாக அவ்வளோ கைம்பெண்கள் இருப்பாங்க, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அப்போ கடைசி காலத்தில் கைவிட்டு பெண்கள் மட்டும் தனிமையிலே வா வாடிக்கிட்டு இருக்காங்க. அப்போது இதெல்லாம் மாற்றி அமைக்கப்படும் பொழுது ஆணும் ஆணும் பெண்ணும் வயது திருமண வயது சமமாக்கப்பட வேண்டும். காதல் திருமணங்கள் ஊக்குவிக்கப்பட வேண்டும். சாதி மதம் சொல்லி திருமணம் செய்வது முற்றிலுமாக தடை செய்யப்பட வேண்டும். இதெல்லாம் மாற்றி அமைக்கும் பொழுது உண்மையில் திருமண அமைப்பு என்பது மிக மகத்தானது, உயரிய நாகரீகமான ஒரு விஷயமாக இது கருதப்படும். ஆகவே இந்த திருமண முறை என்பது அவசியமா அப்படிங்கிறது என்னுடைய தலைப்பு. இதில் இருக்கக்கூடிய சில ஆணாதிக்க பிற்போக்குத்தனமான விடயங்களை ஆண்களும் பெண்களுமே புரிந்து கொண்டு இதை ஒரு ஜனநாயக முறையாக மாற்றியமைக்கப்படும் போது திருமணம் என்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்கதுதான் என்று எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.